எதிர் திசை நிறைந்தனர் இவரொடும் புகுந்த இருங்களிற்றீட்டமும் காதையும் புகுதார்.
மணியரசனே ஏறிடுவாராட்டுக்குது.
சுற்றுவாங்க.
ஏறு ஏறு.
ம். நான் 3:30 மணிக்கெல்லாம் முடியும்.
அப்படின்னா அஜித் ஏதாவது டாபிக் கொடுத்து பேச விட்டுட்டே வா.
ஏற முடியாதுன்ட்டாங்க.
ஏ ஏறிச்சு என்ன ஒவ்வொரு வருஷமும் ஏறி வருதா?
ஏறிட்டு தான் போன வருஷம் ஏறிட்டு போனாரு. மணியரசன் என்ன
ஓகே, வயசானவங்க நடக்கிறது இதெல்லாம் எடுத்துக்க.
அஜித்து பார்க்க மாட்டேங்கிறான்.
அஜித் எங்கே பாருங்க,
ம்.
பின்னாடி எல்லாரும் வாங்க அனுப்புனாங்க. அப்போ போய் பார்த்தா ஏதோ
அங்கே தான் நமக்கு அந்த இந்த மரம் இருக்குது. போன வருஷம் வந்தப்ப நம்ம எடுத்தோமே, ஞாபகம் இருக்குதா?
ம்.
அது என்ன பழம்? பாவக்காயா? இல்லை
மலை நெல்லிக்காய்.
இல்லை இல்லை, இது
இங்கெல்லாம் இங்கே அதெல்லாம் ஏதோ ஒன்று சொல்லிட்டு போய்க்கோங்க.
அதை பீடா ரமேஷ் அப்படின்னு.
அந்த கிழக்காய் தான் விற்கிறியா ரமேஷ்?
ஆமாம் ஆமாம், நம்ம கஷ்டப்பட்டு பிச்சுட்டு இருக்கோம்.
பெரிய காயாக இருக்குதா சின்னதாக இருக்குதா?
பெருசாக ஒன்றா இருக்குது. அது கிடைச்சிருச்சு பாருங்க.
பக்கத்தில் காமி.
எவ்வளோ கிடைச்சிருக்கு நமக்கு.
ஓ 10 செகண்ட் ஏறுவீங்க. நான் முக்கு முக்குன்னு முக்குனாலும் என்னால் ஏற முடியாது ரமேஷ், பொறுமையாக தான் ஏறுவேன்.
ம் ம். அரிசி சும்மா வந்து மோர் கொடுப்பாங்களான்னு பார்த்துட்டு இருக்கிறாரு.
நாமத்தை பற்றியா ரமேஷ்?
என்ன பார்க்கணும்.
பெரிய நாமம். ஓ, அங்கே ஒரு வீடியோ எடு.
திரும்பி மேலே ஏறணும்னா போயிடும்.
ரமேஷ் அங்கே ஒரு வியூ இருக்கு ரமேஷ்.
ம் ம். அப்படியே எடுக்கும்போது முன்னாடி வர மாட்டேங்குது முன்னேறி. அப்படியே இப்படி எடுக்கிறோம்ல, அப்படியே பிரிண்ட் அப்படியே.
என்ன வர மாட்டேங்குது? ஆ
ஏதாச்சும்
சார்,
ம்.
போதும். கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தோ.
நம்ம கூட டிஆர் உட்காந்துட்டு இருக்கிறாரு. ம்.
ஐயோ, அட்வான்ஸ் மாதிரிலாம் யோசிக்கிற ரமேஷ்.
கோகுலநாதன் இல்லை, இப்படி பிடிச்சிட்டு வரும்ல, பிடிச்சிட்டு இருக்கும்போது இப்படியே வந்துருக்கலாம்.
ஆ, டக்குன்னு அப்படியே நம்மளை காமிக்கணும்னு நீ நினைக்கிற. வருகின்ற வருஷம் துணையார் ரமேஷுக்கு போன வருஷம் உள்ள பணமாக ஆரி அது கேட்கணும். வரவதெல்லாம் அவசர கொடுக்கையாவே வந்து வந்துட்டு போனா என்ன ஆகுது? வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து அவர்கிட்ட பேசு மனசார. எதுவுமே
மணியரசினால ஏற முடியல, கஷ்டப்பட்டு ஏறிட்டு வந்துட்டு.
ரொம்ப கஷ்டமாகுது. என்ன பண்ண
மணியரசியை காணோம். மணியரசி நின்றுட்டாரு. இவர் தான் கஷ்டப்பட்டு ஏறிட்டு வந்துட்டு இருக்கிறாரு பெருமாளை பார்க்கறதுக்கு. இப்போ பாருங்க, ஏதோ ஒன்று பேசுவார். நான் சொன்ன மாதிரியே மூச்சு வாங்குவாங்க.
பெருமாள் மனுஷர் மூலியமா வந்து எனக்கு ஒரு வார்த்தை கொடுத்துருக்கிறாரு ரமேஷ். வாய் பேசிக்கிட்டே மலை ஏறக்கூடாது, பொறுமையா ஏறு அப்படின்னு என்னை திட்டுறாரு.
ஏதோ ஏதோ பேசுவார் இப்படிதான்.
வீடியோக்கோசரமே மணியரசி வந்து ஜூஸ் வாங்கி தருவார் எல்லாத்துக்கும்.
வாங்கி தருவார்.
அதனால் மணியரசி ஜூஸ் வாங்கி தருவாருன்னு ஒரு நம்பிக்கை தான். தெரியும் தானே?
என்ன வாங்கணும்?
இல்லை, ஆமாம்.
என்ன வரணும்? ஆ வாங்க, வாங்கி தரேன் வாங்கி தரேன் வாங்கி தரேன்.
ஆமா இல்ல அது மட்டும் தான் சொல்லணும்.
ஆ,
வரிசை காமி ரமேஷ்.
என்னது வியூஸ் வர மாட்டேங்குதா? கோயிலுக்கு வந்துட்டோம்.
லங்கி தக்காளி சாப்பாடு ஜூம்
எங்க?
அந்த அண்ணா கொடுக்கும்போது எடுத்துருக்கலாம்.
இல்லை, முன்பக்கம் வந்து ஆ.
பாத்தீங்களா எப்படி?
எட்டி போன பிடிச்சிருக்கும்.
ரமேஷ் கேமரா.
நான் தெரிய மாட்டேனா?
ம்.
தெரியல, ஆனா ரொம்ப கருப்பா தெரியுது.
இரா இரா இரா.
அப்ப நம்ம வாட்டர் லேண்டு சார் மாதிரி இருக்கு.
தெரியுமா?
தெரியுமா?
ம்.
புதுசா ட்ரை பண்ணோம், கொஞ்சம் நல்லா இருக்கணும்.
புதுசானா எப்படி?
ஓகே மணி.
அவர் போன்ல பேசிட்டு.